புரிய புரிய வளர்ந்துகிட்டே போவீங்க இன்றைக்கு நாம் புரிந்து கொள்வதற்காக வாசிக்கணுங்கிறதுனால சொல்றேன் ஆனா நான் சொன்னேன் முந்திக்கொள்ளாதீர்கள் சொன்னேன் இப்போ நான் சொல்றேன் எங்கே முந்த வேண்டுமோ அங்கே முந்திக்கொள்ளுங்கள் இதுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லவா இப்போ வந்து நம்ம சொன்னோம்ல சந்திராயன்ல போய் இறக்கணும்னு நாசா இறக்குச்சான் களத்தை நான் போன மாசம் ஃபுல்லா அமெரிக்கால தான் இருந்தேன் ஹூஸ்டன்ல நாசா இருக்கு போயிருந்தேன் ஒரு குளோப் இருக்கு புவியியல் சக்தி இல்லாம உள்ள மெதக்கலாம் போயிட்டு நல்லா பார்த்துட்டு சுத்தி பார்த்துட்டு வந்தேன் முதல் முதல்ல களம் போய் இறங்கின உடனே ஒரு ஃபுட் ஸ்டெப் காட்டுவாங்க கால் வச்ச ஒரு தடம் முதல் தடம் ஒருத்தன் வச்சான் அவன் பேர் என்ன எல்லாருக்கும் தெரிது எப்படி சிலபஸா படிச்சிங்களா இல்ல மேடம் நான் சொல்ல வா எப்படி தெரியும் எல்லாம் இருக்கேன் சந்திரனை தொட்டது யார் இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் அந்த உண்மை தெரியும் பாருங்க சந்திராயனுக்கு ஒரு குரூப் வச்சு இல்ல அனுப்புனாங்களே ஒரு குரூப் எல்லாம் செஞ்சதுல அந்த குரூப்ல ஒரு இயக்குனர் அந்த இயக்குனர் பேர் என்ன சொல்லு வீரமுத்துவேல் இல்லையா ஏன்னா அது விழுப்புரக்காரர் விழுப்புரத்துக்காரர் நம்ம ஊரு நிறைய பேருக்கு தெரியாது தெரியாதவங்க யார் இயக்குனர் அந்த தெரியும் இந்த இயக்குனரை தெரியாது இந்த இயக்குனரை தெரிஞ்சு வந்தாதான் நல்ல சோறு அந்த இயக்குனரை தெரிஞ்சு வச்சுக்கிறது சோறுலாம் கிடைக்காது அந்த இயக்குனரை நீ தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா அந்த இயக்குனருக்கும் நல்ல சோறு கிடைக்கும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க

மூணு வருஷம் அந்த குளோப்ல பறந்து பறந்து இன்டென்ஸ் அவர் அவரையே முதல்ல கால் வைக்கல எக்வின் எழுதுற களம் போய் இறங்குச்சான் நான் இதை வாசிக்கிறேன் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனுக்காக இத சொல்றேன் என் குழந்தைகளே தமிழ் உறவுகளை எப்படி முந்திக்கணும்ங்கிறதுனால சொல்றேன் நான் முந்தி கொள்கிறேன் என்னை போல் நீங்களும் முந்திக் கொள்ள வேண்டும் என்ற பேராசையுடன் தான் இடத்தில் வந்து நின்று பேசுகிறேன் ஒரு சாதாரண மாநகராட்சி பள்ளிக்கூடத்தில் படித்த ஏழை குடும்ப பிள்ளை நான் இன்றைக்கு நான் இந்த அளவிற்கு சில வெற்றிகளையும் சில செல்வாக்கையும் சில சம்பாதனைகளையும் செய்திருக்கிறேன் என்றால் எங்கே முந்திக் கொள்ள வேண்டுமோ அங்கே முந்திக் கொண்டவள் நான் எப்படி முந்திக் கொள்வதுன்னு சொல்றேன் களம் போய் இறங்குது நான் இதை வாசிக்கிறேன் கதவு திறக்குது பைலட் நிற்கிறார் யாரு எட்வின் சி ஆல்ட்ரி நிற்கிறார் நின்றுட்டு மேல இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வருது நாவ் த பைலட் ஷல் பாஸ் கீழே பார்க்கறார் என்ன நெலம்னு தெரியல பன்னெண்டு வருஷமாக பார்த்த ஆர்டிஃபிஷியல் நிலம் முன்னால் கிடக்குது அதில் கேஸ் இருக்கா புவி சக்தி எப்படி இருக்கு இறங்குனா வருவோமா யோசிக்கிறதுக்கு மூணு செகண்ட் எடுத்தார் அடுத்த ஆர்டர் வந்துடுச்சு நான் த கோ பைலட் ஷல் பாஸ் நீல் ஆம்ஸ்டாங் கால் வச்சுட்டான் இது ஏன் நிகழ்ந்தது என்றால் நீல் ஆம்ஸ்டாங் அவன் கடல் படையிலே பயிற்சி பெற்றவன் ஆழ்கடல் நீச்சல் தெரிந்தவன் ஆழ்கடல் நீச்சல் என்பது பாதுகாப்பா அப்படியானது என் குழந்தைகளே வெறும் ஜெயிச்சுக்கலா இருந்து ஜெயிச்சு வாங்க ஜெயிச்சு வரணும் சில பயிற்சிகள் வேண்டும் அந்த பயிற்சியில் மிக முக்கியமான பயிற்சி வாசிப்பு பயிற்சி மொழி பயிற்சி யார் என்ன பேசினாலும் அந்த பேச்சு நமக்கு புரிய வேண்டும் புரியலையே சொற்கள் புரியுதா உங்களுக்கு புரியுதா இளைஞர்களுக்கு புரியுதா பெண் குழந்தைகளுக்கு புரியுதா நீ ரொம்ப அழகா அப்படிங்கிற அது இல்லன்னு தெரிய வேணா உனக்கு சொல்றதுக்கு நீ அப்படின்னு கேட்கறதுக்கான துணிச்சல் இருக்க வேணா பெண்ணே நீ அழகா இருக்கிறாய் என்று சொல்லக்கூடிய தகுதியை வேறு எந்த ஆண்மகனுக்கும் தராதே அது உன் சுயமரியாதைக்குரிய விஷயம் என்கிறார் சுவாமி விவேகானந்தர் வாசிக்கிறேன் நான் அதனால் இந்த ரகசியம் எனக்கு புரிந்து போகிறது பெரியாரை வாசிக்கிறேன் நான் அதனால் ஒரு ரகசியம் புரிகிறது தந்தை பெரியார் வந்ததற்கு பிறகு இப்படி யோசிச்சு பார்த்திருக்கீங்களா வாசிக்க வாசிக்க என்ன செய்யும் தெரியுமா புக் என்ன செய்யும் தெரியுமா சும்மா நான் பேர் சொன்னாலே கை தட்டுறீங்கல்ல பேர் சொன்னா கை தட்டாதீங்க எதுக்கு தட்டுறோன்னு தெரிஞ்சு தட்டுங்க